வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் யாத்மவால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அதுக்கப்புறம் மூர்த்திஜாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு இடத்திற்கும் நடுவுல ஒரு ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரயில் வேஸோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சகுந்தலா ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு ரயில் மட்டும் இன்னும் பிரிட்டிஷார்ட்ட இருந்து நம்ம கைக்கு வரவே கிடையாது. இந்த ஒரு ரயில் பாதைக்கும் இந்த ஒரு ரயில் போயிட்டு வர்றதுக்கான செலவு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் பிரிட்டிஷ்காரங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறதா உண்மை. என்ன நடந்துச்சு, ஏன் இன்னும் நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம விரிவா பார்க்க போறோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது மும்பை டு தானே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துலதான் இவங்க ரயில போட்டிருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நாடு முழுவதும் நிறைய இடங்கள்ல தொடர்ந்து தொடர் வண்டிகளை அமைக்கும் பணிகளை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்காங்க. அதன் மூலமா இங்க இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, தலைநகரத்துக்கு கொண்டு போறது. அதாவது கடை கோடியில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பருத்தியை எடுத்துட்டு போய் தலைநகருக்கு கொண்டு வந்து தலைநகர்ல இருந்து என்ன பண்றாங்க, டைரக்டா அவங்க நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது. இதுக்காக நம்ம வளங்கள் எல்லாத்தையுமே அதி விரைவாக சுரண்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான ரயில் பாதைகளை ஏ போட்டாங்க, இயக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய ரயில் பாதைகளை இவங்க போட்டா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமா என்ன ஆகுது, இது ஒட்டு மொத்தமா நம்ம இந்தியாவோட கண்ட்ரோல் கீழ் வந்துருது. அதற்கு முன்னாடி இந்த ரயில இந்த சகுந்தலா ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரயில் பாதையை போட்டவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கில்லிங் நிக்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க தான். ஒருத்தவங்க அந்த நிறுவனம் மூலமா அந்த ரயில் போடப்பட்டிருக்கு. ஒட்டு மொத்தமா கிரேட் பெனின்சுலா ரயில்வே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவோட ரயில்வே ஸ்டேஷன் இவங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் இருந்திருக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்தின். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து இதை டேக் ஓவர் பண்ணி அவங்க நடத்திட்டு இருந்தாலும் அந்த ஒரு இடத்துக்கு மட்டும் இன்னும் இவங்க வந்து வரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இன்னும் இவங்க கட்டுப்பாட்டுல வாங்கல அப்படிங்கறதான் உண்மை. இப்ப என்ன மாதிரியான நடைமுறையெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்தே பாரத் ரயில் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலேயே மிக அதிவிரைவான ஒரு ரயில் நம்ம கிட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, அடுத்த கட்டமா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பேசியிருப்போம், புல்லட் ட்ரெயினை தொடங்குறதுக்கான ஏற்பாடுகளும் அதிவிரைவா நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் எங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னையில தான் அந்த புல்லட் ரயில் தயாரிக்கப்பட்டு தயாரிக்கப்பட போகுது. இதற்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட வந்தே பாரத் ரயிலுமே நம்ம சென்னையில தான், அதாவது இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி அப்படின்னு சொல்றாங்க, ஐசிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேக்டரியில தான் இந்த வந்தே பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரயிலுமே உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய புல்லட் ட்ரெயினும் இங்கதான் உருவாக்கப்படுகிறது அப்படிங்கறதான் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இனிமேல் சீனா, ஜப்பான் எல்லாம் ஓரமாகத்தான் போய் நிற்கணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக அதிவேக ரயில் வந்து அங்க மட்டும் இல்ல இங்கேயும் வரப்போகுது அப்படிங்கறதான் உண்மை.
உலகிலேயே மிகப்பெரிய நிறுவனம்னு எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸை தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட நாடு முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் எக்கச்சக்கமான பல லட்சக்கணக்கான ரயில்கள் ஓடிட்டு இருக்கு. இந்த ரயில்கள் எல்லாமே ஒரே ஒரு நிறுவனத்தின் கீழ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஆச்சரியமளிக்கும் விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உலகிலேயே மிகப்பெரிய நிறுவனமா நம்ம இந்தியன் ரயில்வேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடித்தளமிட்டது பிரிட்டிஷ்காரங்களா இருந்தாலும் இதை தொடர்ந்து வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கிறது நம்ம இந்தியா தான். இதுல வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு பகுதி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சகுந்தலா ரயில்வேஸ் மட்டும் இன்னும் நம்ம இந்தியாவின் கட்டுப்பாட்டின் கீழ் வரல. ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் இங்க இருந்து பிரிட்டிஷாருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. பொதுவாகவே ரயில் பயணங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பயணங்கள் அப்படிங்கிறது எல்லாருமே விரும்பி அதை எடுத்து எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனா ஒரு சில டைம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறுறவனுக்கு வாழ்க்கையோட நரகமே அதுதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். உட்கார்றதுக்கு இடம் இருக்காது, நிக்கிறது கூட இடம் இருக்காது. அதாவது நம்ம வட மாநில தொழிலாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள படுத்துக்கிட்டு உருண்டுகிட்டு நின்றுக்கிட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டுலாம் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்மெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறதுக்கே வந்து அந்த இடத்துல யோசிப்போம், என்னடா நிக்க கூட இடம் இல்லையே, எப்படிடா சென்னை வரைக்கும் போறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்போம். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்ல வந்து ஒரு வட மாநில தொழிலாளர் உள்ள ஏறுவார். எல்லாரும் அவரே பார்ப்பாங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு என்ன பண்ணுவாரு, பைக்குள்ள இருந்து ஒரு போர்வை எடுத்து மேல ஃபேனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பியிலையும் இந்த சைடு ஒரு கம்பியிலையும் கட்டி நல்லா இறுக்கி கட்டிட்டு டப்புன்னு போய் உள்ள படுத்துக்காப்புல தொட்டியை கட்டி. எப்படிரா யோசிக்கிறீங்க, இல்லை உட்காந்து யோசிப்பீங்களா, யோசிச்சுட்டே உட்காருவீங்களாடா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேட்க தோணும். நாம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்றுக்கிட்டே வர்றோம், இன்னும் பத்து மணி நேரம் நின்றுக்கிட்டே போகணுன்ற கவலையில நம்ம வந்துகிட்டு இருக்கோம். ஆனா இவன் என்னன்னா வந்து ஒரு தட்டியை கட்டி விட அழகா படுத்துட்டானே ஒரு தொட்டியை கட்டி அப்படின்ற மாதிரி நமக்கு ஆச்சரியம் பார்க்கணும். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து இந்த வடமாநில தொழிலாளர்கள் நிரப்பிடுறதுனால இந்த அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல போற மக்கள் அத்தனை பேர்த்துக்குமே மிக பெரிய வேதனை, சோதனை, எரிச்சல், நமட்டல் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கும். போய் பார்த்தவங்களே தெரியும். அது மட்டும் இல்லாம உட்கார கடை இல்லாம சிலர்லாம் பாத்ரூம் பக்கத்துல உட்கார்ந்து போற நிலைமையெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க சமயத்துல நினைச்சு பாருங்க, அந்த ரயில் பயணமே வேணாண்டா அப்படிங்கிற மாதிரிதான் தோணும். ஆனா இதுக்கு நேர்மாறா அப்படி என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, first class, second class, third class அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரியான கம்பார்ட்மெண்ட்ல போறவங்க எல்லாம் ட்ரெயின்ல இருந்து வெளியே அழகான இயற்கை சூழ்நிலைகள், மாறும் காலநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. அன்ரிசர்வ்ல போறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. நீங்க என்னைக்காவது அன்ரிசர்வ்ல போய் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருந்து அதனால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.